நம்ம Jolly Drama family எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேங்க. இந்த எபிசோடோட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயினி எல்லாம் டீச்சர்ஸ் மீட்டிங்ல இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற மிஸ்டர் எக்ஸ் இருக்கார்ல, அவர் தான் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கணும், பசங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்களை பற்றி பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ நடனா அசால்ட்டா உட்காந்து ஏதோ டைரியில வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. நம்ம ஹீரோயினி கையை தூக்கி வந்து பேசணும்னு சொல்லிட்டு அவங்க தூக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த மிஸ்டர் எக்ஸ் வந்து அதுக்கு பர்மிஷனே கொடுக்கல, அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கான். என்ன விஷயம் அப்படின்னா நம்மளுடைய மிஸ்டர் எக்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய கிளாஸ் 11 வந்துட்டு எப்படியாவது தூக்கணும், அது வேணாம் தேவையே இல்லை அப்படிங்கிற மைண்ட் தாட்லேயே தான் இருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ பேசியிருப்பாரு. ஸோ அவங்கள பசங்களை பூராத்தையும் வந்து நம்ம இந்த இதுக்கு மாற்றணும், மாற்றி அவங்களுக்கான ட்ரைனிங்கை நம்ம கொடுக்கணும், அப்படின்னா தான் இந்த 1 இயர்க்குள்ளே டக்குன்னு அவங்கள பாஸ் பண்ண வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் நம்ம ஹீரோ நினைச்சு, சார் என்ன பேசுறீங்க நீங்க, ஆக்சுவலி பசங்களை வந்து நாங்கள் இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு இப்போ தான் புரிய வச்சுருக்கோம் நிறைய விஷயத்தை, நாங்கள் எப்படி அவங்கள பாஸ் பண்ண வச்சோம், ஆனால் நீங்க என்னன்னா கிளாஸ் 11 இல்லாமல் ஆகணும் முடிவு பண்ணிருக்கீங்க, அதை டிஸ்குவாலிஃபை பண்ணணுன்றீங்க, பசங்களையும் அந்தந்த இதுக்கு மாற்றணுன்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இங்க பாருங்க ஆல்ரெடி பசங்களுக்கு வந்துட்டு இருக்கிறதே 1 இயர் டைம் தான், இது லாஸ்ட் இயர் சரியா, இந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது அவங்கள படிக்க வச்சு பாஸ் பண்ண வைக்கணும் ஓகேவா, அப்படின்னா தான் அவங்க மெடிக்கல் இல்லை இன்ஜினியர் ஏதாவது ஒரு ஃபீல்டில் போய் அவங்க லைஃப்பை பார்ப்பாங்க. என்னால் வந்து பசங்க கெரியருக்கு எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு தான் நான் பார்க்க முடியும், எனக்கு தேவை ரிசல்ட், ஸோ அதை வந்து நான் எடுக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் எக்ஸ் சொல்லிடுறாரு. என்னடா இது நம்ம ஹீரோயினி பேசிட்டு போய் டக்கு நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா, இல்ல அப்போ உங்களுக்கு தேவை என்ன ரிசல்ட், இவங்க 450 பாயிண்ட் எடுத்தா போதும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஓ எஸ் தாராளமா அப்படின்றாரு. ஓகே அப்ப வர்ற மந்த்லி எக்ஸாம்ல இந்த பசங்க எல்லாருமே 450 பாயிண்ட்டுக்கு மேல எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் போடுறாப்ல. அப்ப நீ வந்து இந்த கிளாஸ் 11 பேன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. ஓகே நான் கிளாஸ் 11 வந்து ஒன்றும் பண்ணல, ஆனா அவங்க 450 பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு டீலை போட்டுக்கிறாங்க. இங்க கிளாஸ் ரூமை காட்டுறானுங்க. நம்ம தாரா இருக்கால அவளா புலம்பிக்கிட்டு இருக்கா, என்னது 450 பாயிண்ட் எடுக்கணுமா, என்ன சொல்றீங்க, ஐயோ நான் 350 பாயிண்ட் எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு புலம்பு புலம்புன்னு புலம்புறா. பசங்களும் புலம்புறாங்க. எல்லாருமே கேட்கும்போது என்ன இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் இங்க பாருமா, இது என்னுடைய ஃபால்ட் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஹீரோவோட ஃபால்ட், அவர் தான் டீலிங் போட்டாரு அப்படின்னோடனே நம்ம ராம் இருக்கான்ல அந்த நேரத்தில் டக்குன்னு எந்திரிச்சு ஒரு முடிவு சொல்றான். ஆக்சுவலி ஏன் நம்மளால எடுக்க முடியாது, நம்ம 6 சப்ஜெக்ட்ல பாஸ் பண்ணோம் அப்படின்னாலே போதும் 450 பாயிண்ட் எடுத்துடலாம்ல அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. பாருடா ராம் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டானா அப்படின்ட்டு. இப்போ அப்படியே நம்ம பசங்களுக்கு பாடம் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன எத்தனை பேர் இந்த மாதிரி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கும் போதோ இல்ல வேற ஏதாவது படிக்கும் போது எத்தனை பேர் கிளாஸ்ல தூங்கிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இப்ப பாருங்க பசங்க அப்படியே மேடம் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது நம்ம பசங்க அப்படியே தூக்கம் வராம இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னென்னலாம் பண்றாங்கன்னு நம்ம தாராலாம் பாத்தீங்கன்னா கண்ணை அப்படியே அதாவது ஓப்பன் பண்ணி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விடுவா, ஏன்னா தூங்கிடக்கூடாது தூங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சாராலாம் பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து புக்கை பாக்குறேங்கிற பேர்ல அப்படியே தூங்கிடுவா. இதெல்லாம் நம்ம ஹீரோ வந்துட்டு அவர் மொபைல் வழியா பாத்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்து இப்போ ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்து அந்த சிஸ்டத்துல எல்லாருடைய போட்டோவையும் காட்டுவாங்க. ஸோ அப்போ ஒவ்வொருத்தரை பத்தி தனித்தனியா ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரர், ஓகேவா. அது போக வந்து நிறைய ஸ்கூல்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய காலேஜ் வச்சிருக்கக்கூடியவர். அவர்கிட்ட வந்து ஒரு இதுக்காக கேட்டுக்கிட்டு இருப்பார், ஒரு ஹெல்பிங் மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பார். நீங்க இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணணும் ஒரு விஷயத்துக்காக அப்படின்றப்ப அப்படி என்ன அந்த பசங்கிட்ட டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரை பத்தி பயங்கரமா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இது எல்லாத்தையும் கேட்டு அந்த பெரும் பணக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி ஓகேடா நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், நான் வந்து எல்லாமே பண்றேன், ஆனா ஒரு கண்டிஷன், இந்த மந்த்லி எக்ஸாம் வரட்டும், அதுல அவங்க எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் பண்றேன், உனக்கு எல்லாத்தையும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இதுக்காகத்தான் நம்ம ஹீரோ வந்து 450 பாயிண்ட் எடுக்க வச்சே ஆகணும் பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு அங்க டீல் போட்டிருப்பாப்ல. ஒரு பக்கம் ஸ்கூல்ல 450 பாயிண்ட் எடுக்க வைக்கணுங்கிற ஒரு டீல் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மந்த்லி எக்ஸாம்ல இவங்களை நல்லபடியா அந்த பாயிண்ட் எடுக்க வச்சா தான் இவர் ஸ்பான்சர் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு சில விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு டீச்சர் ஒரு பசங்களுக்காக எந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போடுறான்னு பாருங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன், எத்தனை பேர் உங்களுடைய ஸ்கூல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு டீச்சரை மிஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நான்லாம் வந்து சரியா படிக்காத கடைசி ரேங்க் எடுக்கக்கூடிய பையன் தான். ஸோ எனக்குன்னு தனி எஃபோர்ட் போட்டு 1-2 டீச்சர்ஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணதுனால தான் இன்னைக்கு நான் வந்து இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆயிருக்கேன்னு சொல்லலாம். ஸோ அதனால நீங்களும் இந்த டீச்சர்னால தான் நான் இந்த அளவுக்கு டெவலப் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நம்ம ஹீரோ வந்து அவருடைய ஸ்டாஃப் ரூம்ல இருக்கும்போது நம்ம ஹீரோயின் கேட்கறாங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்துட்டு 450 பாயிண்ட் எடுக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு டீல் போட்டு வரீங்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. பட் நம்ம ஹீரோ இந்த சான்ஸை விட்டா பசங்களை வேகமா நம்ம படிக்க வைக்க முடியாது, எப்படியாவது அவங்கள படிக்க வச்சு இதுல பாஸ் பண்ண வச்சே தான் ஆகணும், அப்பனா தான் இந்த கிளாஸ் 11ஐயும் நம்மளால காப்பாற்ற முடியும், பசங்களுக்கும் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத நம்மளால கத்துக் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் பயங்கரமா விளக்கத்தை கொடுத்துட்டு அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயினுடைய அத்தையை காட்டுறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோ வந்துட்டு டேட் போயிருப்பார்ல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் ஒரு விஐபி ஹோட்டல் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்ப நம்ம ஹீரோயினி வரும்போது வா வா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லா வருஷமும் எப்பவுமே வந்து சிங்கிளாவே கொண்டாடுவேண்டி, பட் இந்த வருஷம் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான் வந்து மிங்கிள் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே, பரவாயில்லையே எப்பல இருந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏ இந்த வருஷம் நான் ஆல்ரெடி மிங்கிள் தாண்டி உனக்கு தெரியாதுல, இரு இரு வெயிட் பண்ணி என்னோட பாய் ஃப்ரெண்ட் வருவான், ஆல்ரெடி இந்த இதில் விஐபி இது வேற புக் பண்ணிருக்காங்க எல்லாம் அப்படின்னோடனே, அப்படியா சூப்பர் சூப்பர் அப்படின்னு, யாரு அப்படின்னே, இது வருவான் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் உனக்கு தெரியுமா உள்ள என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கால, எப்ப பார்த்தாலும் என்னைய மூக்குடைச்சிக்கிட்டே இருப்பான், நான் சிங்கிளா இருக்கேன் சிங்கிளா இருக்கேன்னு சொல்லிட்டு, அவளுக்கு இன்னைக்கு இருக்கு வேடிக்கை அப்படின்னோடனே, ஓ வாங்க வாங்க போய் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி கிளம்பும்போது, இரு இரு எங்க போற, இருடி என்னோட சூப்பர் கார் வந்துருச்சு அப்படின்னோடனே, சூப்பர் காரா யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ இறங்கி வர்றாப்ல. ஹாய் மிஸ்டர் லீ அப்படின்னோடனே, சொல்லுமா சொல்லுமா டார்லிங், என்னாச்சு லேட்டா வந்துட்டேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கரெக்ட் டயத்துக்கு வந்துருக்கீங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இது அப்படியே நம்ம ஹீரோனி ஒரு மாதிரியா பாக்குறாங்க, என்னடா இவங்க ரெண்டு பேரும் எப்படா ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரியே. உள்ள பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோனி உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க அவங்க அத்தையவே. அதே நேரத்துல இங்க அங்க ஒருத்தர் வந்து சொல்றாரு, சரி சரி எல்லாம் அமைதியா இருந்தது போதும், பேச ஆரம்பிங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாங்க. அப்பதான் சொல்றாங்க நம்ம ஹீரோயினுடைய அத்தை, ஓகேவா, அவங்க பேர் வந்து மிங் லிங், ஓகேவா. அந்த மிங் லிங் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம ஹீரோவை பத்தி சொல்றாங்க. ஆக்சுவலி இவர் தான் என்னோட ஃபியான்சே, இவர் வந்து பாத்தீங்கன்னா குவிங் பிங்ல வந்துட்டு டாப் ஸ்டூடெண்ட், அது மட்டும் இல்ல இப்போ வந்து டீச்சரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆல்மோஸ்ட் அந்த அங்க வந்து குயிங் பிங் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு காலேஜ். ஸோ அங்க டாப் ஸ்டூடெண்ட்ங்கிறது பெரிய விஷயம். இதை கேட்டோன்னே எல்லாருமே வாவ் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி எக்ஸைட் பண்றாங்க. பட் இவங்களோட தங்கச்சிக்காரின்னு ஒருத்தி இருப்பா, அவ தான் ஓ அப்படியாக்கா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா சொல்லுவா. ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் ஆகாதுங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த நேரத்தில் நம்ம ஹீரோனி கூட கேட்பாங்க, ஏய் என்னடி நீ பாட்டுக்கு இவ்வளவு பெரிய ட்ரீட் வச்சிருக்க, அதுக்கெல்லாம் பே பண்ணணுமே, காசு இருக்கா அப்படின்னு. ஆல்ரெடி எல்லாம் பே பண்ணியாச்சுடி அப்படிம்பாங்க. டக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருந்துச்சுன்னா ஓகே ஓகே எல்லாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்றாங்க. டக்குன்னு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி வந்துட்டு இந்த பெண்களுக்கு உண்டான ஒரு பெருமையான விஷயம் இருக்கு பாத்தீங்களா, தன்னுடைய ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்றாருங்கிறத கொஞ்சம் பெருமையாகவும் பிசினஸ் பண்றாருன்னா பெரிய பிசினஸ் மேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்துட்டு இந்த உலகத்துல எதுவுமே பெருசு கிடையாதுங்கிறது நிறைய பேருக்கு புரியாது. ஸோ ஆல் ஆர் ஈக்குவல் அப்படிங்கிறத என்னுடைய கான்செப்ட், என்னுடைய மைண்ட் எப்பவுமே அப்படிதான் இருக்கும். ஸோ எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வேலைக்காரனா இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன ஆளா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒண்ணுதான். ஆல்மோஸ்ட் எல்லாருமே மனுஷங்க அப்படிங்கிற மைண்ட்ல தான் நான் இருப்பேன். அதனால எனக்கு நான் வந்து எதையுமே பெருசா எடுத்துக்கிட்டது கிடையாது. ஓகேங்களா? சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இப்போ இங்க அந்த மாதிரி தான் பயங்கரமா ஒவ்வொருத்தர் வந்து எனக்கு பிடிச்ச வேலை என்ன, நான் இப்போ என்ன வேலை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி டீடைல்ஸ் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க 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 ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் வந்து பெருமையா பேசுற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதே நேரத்தில் நம்ம சாம் இருக்கான்ல, அவனை காட்டுறாங்க. அங்க வந்து எதையோ பேக் பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணுங்கிறக்காக போய்கிட்டு இருப்பான். அவங்க பாட்டி கொடுத்தோன்னே சரி நான் அங்க போய் பார்த்தா நம்ம ரவி இருப்பான். என்னன்னா பார்த்தா கையை கிளிக்கிற இருப்பான். அவன் பார்த்து முதல்ல வெளியே போடா வெளியே போடா அப்படின்னு சைக்கோ மாதிரியே நடந்துக்குவான். ஆக்சுவலி இந்த வெப் சீரிஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நானும் பார்த்துட்டேங்க, இந்த ரவி பையன் மட்டும்தான் அங்க சைக்கோ மாதிரியே நடந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுங்கிறதே புரியல. ஆனா போக போக கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. அப்படியே இங்க மறுநாள் காலையில காட்டுறாங்க, எக்ஸாமுக்கு எல்லா பசங்களும் ரெடியாகி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் நர்வஸா இருக்கும்போது கிளாஸ் ரூம்லேயே நம்ம வந்து ஹீரோ சொல்லியிருப்பாரு, டேய் நீ வந்து நர்வஸா இருக்காத, நர்வஸ் இருந்தா கண்டிப்பா ஃபெயில் ஆயிருவேன், ஸோ நர்வஸ் இல்லாம தைரியமா போ அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சு வைக்கிறாரு. பசங்களும் தைரியமா போறானுங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரே ஹாலில் மொத்தமா உட்கார வச்சு தான் அந்த மந்த்லி எக்ஸாம் நடத்துவாங்க போல இருக்கு. அது மாதிரி பசங்களும் அங்க வர்றாங்க. வர்றப்பே தான் சொல்றாங்க, டே எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாதுடா, ஒன்லி பேனா லப்பரு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில கண்டிஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் போய் உட்கார்ந்தோடனே பாத்தீங்கன்னா டக்குன்னு மிஸ்டர் எக்ஸ் தான் வந்து கவனிக்கிறாப்ல. ஏன்னா அவர் தான் இங்க ஒரு முக்கிய புள்ளி. ஓகேவா? அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லாரும் எந்திரிங்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் எந்திரிச்சு சரி கொஞ்சம் தள்ளி நின்னுங்க அப்படின்னு டக்குன்னு அந்த டேபிள் பக்கத்துல தள்ளி நின்னுக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ரோ முழுக்க அப்படியே ஒவ்வொரு ரோக்கும் ஒவ்வொரு வாத்தியார் வந்து போறானுங்க. போய் பக்காவா செக் பண்றானுங்க, அந்தந்த ரோல் நம்பர் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு. ஆல்மோஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லாம் ரெடியா இருக்குது. என்ன அப்படின்னா இப்ப நம்மளாம் எக்ஸாம் எழுதிருப்போம். நான் வந்து அருப்புக்கோட்டைங்கிற டவுனை சேர்ந்தவன். ஓகேங்களா? எனக்கு இங்க நான் ஸ்கூல்ல படிக்கிறப்பெல்லாம் அந்த பர்டிகுலர் ரூம் இருக்கும். அந்த ரூம்குள்ள ஒரு 40 பேரோ இல்லை 20 பேர் 50 பேர் உட்காந்துருப்பாங்க. ஆனா இந்த அளவுக்கு பயங்கரமா நடக்குமான்னு கேட்டா கிடையாது. அங்க ஒரே ஒரு வாத்தியார் தான் வருவார். ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு வாத்தியார் வருவார். அவர் தான் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவார். அடிக்கடி கூட அவர் நடந்துகிட்டே இருப்பார். யாரா இவர் வந்து நடந்துகிட்டே இருக்காருன்னு கூட நம்ம யோசிச்சிருக்கோம். பட் இங்கே செக்அப் பண்றதே இதுதான். டபக்குன்னு போறாங்க, அப்படியே ரோ முழுக்க போய் பயங்கரமா செக் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர்றாங்க. இப்போ இவங்க செக் பண்ணி முடிச்சோடனே நம்ம மிஸ்டர் எக்ஸ் வந்து சொல்றாரு, இங்க பாருங்க பசங்களா, எக்ஸாம் நான் ஸ்டார்ட்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நான் ஃபினிஷ்னு சொன்னா எல்லாருமே முடிச்சிடணும், அடுத்த செகண்டே உங்களுடைய பேப்பர் வந்து வாங்கப்படும், அதுக்கடுத்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சில ரூல்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாரு. அது கூட பாருங்க தலைகீழா திருப்பி தான் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே எல்லாம் பாக்குறாரு. பார்த்து எல்லார் கைக்கும் கொஸ்டின் பேப்பர் போன உடனே Actually question paper answer sheet ஒரே மாதிரி தான் இது பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ போனதுக்கு அப்புறம் அப்படியே வாட்சை பார்த்துட்டே இருந்தார். ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னே பசங்க டக்கு டக்கு டக்குன்னு திருப்பி எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுல நம்ம பசங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பசங்க வந்துட்டு நம்ம வாத்தியார் சொல்லி கொடுத்துருப்பார்ல, அந்த டச் பண்ணிக்கிட்டே படிச்சா ஒரு ஃபீல் கிடைக்கும், அது மூலமா நீங்க வந்து எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணிடலாம் ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் டச் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படியே 5 பேரையும் காட்டுறாங்க. அதே நேரத்தில் நம்ம ரவி இருக்கார்ல, அவனுடைய டீமையும் தனியாக காட்டுறாங்க. இப்போ எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக அங்கே வந்து போறாங்க. இங்கே மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஒரு பெரிய டிஸ்பிளே இருக்கு, அதில் யார் யார் எவ்வளோ மார்க்குங்கிற மாதிரி போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 8 9 அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. எண்ணி முடிச்சோடனே ஃபர்ஸ்ட் டிஸ்பிளே ஆனோடனே நம்ம ரவி தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 679 மார்க் எடுக்கிறான். ஏன்னா அவன் தான் டாப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பசங்களும் அதுக்கேற்ற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க நம்ம சாம் அப்படியே ஒரு மாதிரி நின்றுகிட்டு இருக்கான். நம்ம தாரா தான் வந்து அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அதே நேரத்தில் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம ராம் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிடுறாங்க. ஆமாங்க, 450 பாயிண்ட் எடுத்து நம்ம ராம் பாஸ் பண்ணிடுறான். எல்லாருக்குமே ஒரே குசிங்க. நம்ம தாராலாம் பார்த்தீங்கன்னா ஏய் சூப்பரா சூப்பரா அப்படின்னு ஒரே குதி. அப்படியே ரிசல்ட் அடுத்து பார்க்கும்போது நம்ம சாரா பாஸ் பண்ணிடுறா. அவன் 460க்கு மேல எடுத்துடுறா. ஒரே சந்தோஷம் பசங்களுக்கு. இப்படி இவங்க குசியா இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹரிஸ் இருக்கான்ல, அவன் 455 பாயிண்ட் எடுத்து பாஸ் பண்ணிடுறாங்க. தாராலாம் ஒரே குதி. பட் நம்ம சாம் பார்த்தீங்கன்னா 430 மார்க் தான் எடுக்கிறான். அப்படியே டக்குன்னு நம்ம தாராக்கு ரிசல்ட் வருதுங்க. அவன் 420 பாயிண்ட் தான் எடுத்திருக்கா. ஸோ அவளும் ஃபெயிலு, நம்ம சாமும் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. ஸோ 2 பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க, 2-3 பேர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே தாராலாம் அப்படியே கம்முன்னு அமைதியாயிடுறா. அப்படியே காட்டுறானுங்க யார் யார் எவ்வளோ பாயிண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே. ஸோ மித்த 3 பேரும் வந்து அந்த 2 பேருக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதே நேரத்தில் இங்கே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவங்க டீச்சர்ஸ் மீட்டிங்ல இருக்காரு. அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம மிஸ்டர் எக்ஸ் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி வந்து 5 பேருமே பாஸ் பண்ணல, 450 பாயிண்ட்டுக்கு மேலே எடுக்கல. ஸோ அதனால அந்த கிளாஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினை கை தூக்குனா கூட சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ பிரின்சிபல் கோயா வந்து என்ன பண்றாங்கன்னா, மிஸ்டர் லீ நீங்க ஏதாவது பேசுங்க, ஏன் அமைதியாவே இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ பேச ஸ்டார்ட் பண்றாரு. மேடம் ஒரு விஷயத்தை வந்து மிஸ்டர் எக்ஸ் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எங்க கிளாஸ் 11 உடைய மொத்த ஸ்கோருமே வந்து பாத்தீங்கன்னா 452.2 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. It's a team work. அது இவர் எப்படி வந்து அது இல்லைன்னு சொல்லி சொல்றாருன்னு எனக்கும் புரியல அப்படிங்கிற மாதிரி சில எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாப்ல. மிஸ்டர் எக்ஸ் வந்துட்டு யோ 5 பேரும் பாஸ் பண்ணணும்யா, நீங்க என்ன சொன்னீங்க 450 பாயிண்ட் எடுக்கணும் நீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே நெருங்கிட்டாங்க. 3 பேருமே 450 பாயிண்ட்டுக்கு மேல எடுத்துட்டாங்க. 2 பேர் 420 430 அந்த சம்திங் எடுத்திருக்காங்க. ஆனா ஆல்மோஸ்ட் அவங்க கிளாஸ் டெஸ்ட்ல 450 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டாங்க. எங்களோட ஆவரேஜ் ஸ்கோரே 450க்கு மேலே இருக்குது. ஸோ அதனால கிளாஸ் வந்து நீங்க டிஸ்மிஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம மிஸ்டர் எக்ஸ் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது டக்குன்னு நம்ம பிரின்சிபல் கோயா இருக்காங்களா, அவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொருத்தர் இருக்காருல, அவர் வந்து பிரின்சிபலுக்கு அடுத்து இருக்கிறவர். ஸோ அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இல்ல இல்ல நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது கரெக்ட் தான், அதனால வந்து இந்த கிளாஸ் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ண முடியாது, ஸோ அவங்க கண்டினியூஸா வந்து கன்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியே இங்க நம்ம பசங்களை காட்டினா ஆக்சுவலி வந்து அவங்க ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்றக்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இது என்ன நம்ம ஃபேர்வெல் பார்ட்டியா அப்படிங்கிற மாதிரி நம்ம ராம் கேட்க, அந்த நேரத்தில் நம்ம சாம் வந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நம்ம கண்டிப்பா பிரிய போறோங்கிறது மட்டும் தெரியுது, ஏன்னா அவர் சொன்னதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணல, அதனால கண்டிப்பா நம்ம எல்லாம் பிரிஞ்சிருவோம் ஸோ அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் உள்ள வர்றாங்க. நம்ம ஹீரோ வந்து உட்கார்ந்தோடனே வாழ்த்துக்கள் சொல்றாரு. என்னடா இது வாழ்த்துக்கள் சொல்றாருன்னு பசங்களும் யோசிக்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்கடா, நம்மளுடைய கிளாஸ் 11ஓட ஆவரேஜ் ஸ்கோர் 450க்கு மேல போயிருக்கு. ஸோ கிளாஸ்லாம் டிஸ்மிஸ்லாம் பண்ணல, நம்ம எல்லாம் கண்டினியூஸாக வந்து கண்டினியூ பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாரு. எல்லாரும் அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் கவர் எடுக்கிறாரு. அங்க இந்த மெத்தட் ஒன்று, ஆமா சைனால ஒரு மேரேஜ் ஆகட்டும் இல்லை எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் அந்த ரெட் கலர் கவர்ல தான் வந்துட்டு அவங்க அமௌண்ட் வச்சு கொடுப்பாங்க. ஸோ நம்ம இங்க மொய் எழுதுறதுக்கு மொய் கவர் யூஸ் பண்ற மாதிரி அங்க உள்ள ஒரு கவர் அது. ஸோ நம்ம ஹீரோ வந்து அந்த இடத்துல கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஓகேடா, நீங்க வந்து 450 பாயிண்ட்டுக்கு மேல எடுத்திருக்கீங்களா, அதுக்கு அடுத்து எவ்வளவு பாயிண்ட் வருதோ அதுல ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் 100 ரூபாய் கணக்கு, நம்ம நாட்டு காசுக்கு 100 ரூபாய் கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம ராமுக்கு தான் வந்து கொடுக்குறாரு. இந்தாடா நீ வந்து 44 பாயிண்ட் எடுத்திருக்கல அதுக்கான காசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம சாராக்கு நீ 11 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க அதுக்கான காசு அப்படின்னும், நம்ம ஹரிஸ்க்கு இந்தா நீ 4 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்க அதுக்கான காசு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே கவர் கொடுக்குறாங்க. பட் நம்ம ஹீரோயின் வந்து பாக்குறாங்க, ஐயோ என்ன அது இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீத இருக்கிற ரெண்டு பேருக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஆக்சுவலி இவ்வளவு நாள்ல வந்து இவ்வளவு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கீங்கன்னு கணக்கு பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சாமுக்கும் நம்மளுடைய தாராக்கு வந்து தனியா ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றாப்ல. ஸோ எல்லாரும் சந்தோஷம். ஆக்சுவலி நம்ம சாமுக்கு கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தடுப்பாங்க, என்ன பண்றீங்க நீங்க காசெல்லாம் வந்து பசங்க கையில கொடுக்குறீங்க, அவங்களுக்கு செலவு பண்ண தெரியுமா, அதுவும் இல்லாம அவங்க ஒன்றும் காசுக்காகலாம் பண்ணல, அவங்களுக்கு அச்சீவ்மெண்ட் இருக்கு அப்படி இப்படிம்பாங்க. அதாவது காசு கொடுக்க வேணாங்கிற மாதிரி பேசுவாங்க, நீங்க வந்து அவங்களை டிஸ்கரேஜ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம். பட் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அப்படியே நேக்கா வாங்கிட்டு சார் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹீரோயின் பாப்பாக்கு ஐயோ முடியலையே அப்படின்ட்டு. இவர் காசு கொடுக்கறதுங்கிறது ரெண்டாவது பட்சம் தாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பசங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுக்காக இது ஒரு மெத்தட் அப்படிங்கிற மாதிரி தான் கையில் எடுத்திருப்பாரு. டக்குன்னு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றாரு, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இன்னொரு விஷயம், அடுத்த மாசம் நடக்கிற அந்த மந்த்லி எக்ஸாம்ல நீங்க எடுக்க வேண்டியது 500 மார்க், அதுக்கு மேல எடுக்கிற எல்லா மார்க்குக்கும் உங்களுக்கு இதே மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் 100 100 யுவான், அவங்க நாட்டு காசுல ஓகேவா, நம்ம நாட்டு காசுல ஒரு 100 ரூபாய் வச்சுக்கோங்க, இதெல்லாம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பசங்க முதல்ல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டேய் பணம் கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே படிப்பாங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே இங்க மறுநாள் ஸ்கூலை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றாரு அப்படின்னா, சரி ஓகே எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணலாமா, என்ன அப்படின்னா நீங்க எதுலலாம் ஃபெயில் ஆயிருக்கீங்க, எதனால ஃபெயில் ஆயிருக்கீங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு பர்சனலா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்காது, இப்போ வரைக்கும் உங்களுக்கே தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல வந்து டேலண்டா இருக்கீங்க. ஸோ அந்தந்த சப்ஜெக்ட், அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கோ அதை மற்றவங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் எல்லாருமே வந்து சேர்ந்து தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதே நேரத்தில் உங்களுக்கு சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிற மெத்தட்ல நான் உங்களை வெளியே கூட்டு போறேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இன்டர்வியூக்காக வருவாங்க, அங்கதான் ஆள் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து எல்லாரும் அப்ளிகேஷன் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு போறாப்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே. இப்போ நடக்கிற இந்த கிளாஸுக்கு பேர் பாத்தீங்க அப்படின்னா சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன் இவர் இந்த மாதிரி வெளியே கூட்டிட்டு வராரு அப்படின்னா ஒன்னும் இல்லை, சிம்பிள் மேட்ரு. இப்போ இவங்க படிச்சு முடிச்சோடனே அடுத்து என்ன ஜாப் வேணும், அதுக்கு எந்த மாதிரி எல்லாம் நம்ம அடுத்தடுத்து மூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க வந்து பிராக்டிகலா கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காகவே இவர் இந்த விஷயத்தை பண்ணுவாரு. நான் ஆரம்பத்துல இருந்து சொன்ன விஷயம் தான், இவர் ஒரு வித்தியாசமான வாத்தியாருங்கிறது கரெக்டா ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஒவ்வொரு விஷயத்திலையும். பசங்களை கூட்டு போகும்போது கூட சொல்றாரு, ஸோ இங்க நீங்க உங்களுக்கான ஜாப்பை செலக்ட் பண்ணலாம், ஸோ இந்த இடத்துல இருந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஜாப் உங்களுடைய படிப்பு எந்த அளவுக்கு என்ன பண்ணணுங்கிறத நீங்க தான் இங்க செலக்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியே கூட்டு போவாரு. ஸோ அங்க போனோடனே எல்லா செட்டப் ரெடி பண்ணி எல்லாம் உட்காந்துடுறாங்க. அப்படி உட்காரும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி கூட வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவாரு. சரி நான் வந்து உட்காந்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு ஒருத்தர் வர்றான். வந்தோடனே நான் இங்க உட்காரலாமா அப்படின்னு உட்காருப்பா அப்படின்னு அவனுடைய அந்த பயோடேட்டா எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நான் இந்த மாதிரி வந்து ஃபினான்ஸ் இது படிச்சிருக்கேன், நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது, ஸோ என்னோட ஸ்டார்டிங் ஒர்க்கே இதுதான், நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நான் இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லுவாரு. ஸோ அப்படியே அடுத்தவன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதுங்க, நான் இப்போதாங்க கிராஜுவேட் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா இன்டர்வியூக்கு வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, அவங்களோட பத்தின டீடைல்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அது எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு சரி உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு வேணும் அப்படிங்கிற மாதிரியே கேட்பாரு. ஸோ அதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டைப்ல சம்பளம் சொல்லுவாங்க. ஒருத்தவங்க 12,000 ரூபான்னு, ஒருத்தர் 6,000, எனக்கு 8,000 வேணும், 10,000 வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ பார்த்துட்டு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட கேட்குறாங்க, ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணு வந்து நிறைய படிச்சிருக்குது, ஸோ அதனால சம்பளம் கூட கேட்குது, அதை கொடுக்குற மாதிரி தான் சில கம்பெனி எல்லாம் ஆஃபர் லெட்டரும் ஆஃபர் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம தாரா பேச. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு புரிஞ்ச விஷயத்த சொல்றாங்க. இதில் நம்ம ஹீரோயின் தான் கொஞ்சம் கோவப்படுறாங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே விளையாட்டா போச்சா, நீங்க வந்து உங்க அப்பாவை மேட்ச் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. நேரா பாத்தீங்கன்னா எங்கடா போறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட அப்பாவை பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னா நம்ம ஹீரோவோட அப்பா தான் நம்ம ஹீரோயினையும் படிக்க வச்சிருப்பாரு. அவர் தான் அவங்களுக்கும் வாத்தியாரா இருந்திருப்பாரு. ஸோ அங்க போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. அப்ப கூட பாருங்க, அவங்க விட்டுட்டு கிளம்பலான்னு பாக்குறப்ப நீ யாருமா அப்படிங்கிற மாதிரியே பாப்பாரு. அவருக்கு வந்து அந்த ஒரு அமினீசியா ப்ராப்ளம் இருக்குல்ல, அதனாலே அவர் யார் வந்தாலும் கொஞ்ச நேரம் பேசுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாரானாலும் மறந்துடுவாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாரு. ஸோ இதோட இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி மக்களே.